பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமாஸ் மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணிருங்க ஊருக்குள்ள சொல்லு அதுவும் குறிப்பா அமெரிக்கா கிட்ட சொல்ற அந்த கேரை ரேடு உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா அந்த ஊமை விட எங்க இருக்கு அந்த தெரியுது பாரு ஒரு மரம் ஆமா அங்க போய்

அஹஹாஹா புரியலையா? எத்தனை மாத்திரை போடணும்னு கேக்குறாரு. அதுவா? முதல்ல நம்ம ரெண்டு போட்டோம். ரெண்டே அப்புறம் நீ மூணு போடsene. இல்லையே நான் இல்ல. ரெண்டு ரெண்டு இது ஐயா நாலு போட எ நிம் உனக்கும் வாழ்க்கையில் நிம்மதியாடு விளையாட்டு அந்த விஷயத்தான் என்ன செய்வது தெரியுமா நேரம் கடைக்கு போவேன் ரெண்டு மூலம் மல்லிகைப்பூ வாங்குவேன் காலே கால் கிலோ அல்வா வாங்குவேன் அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன் அவ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான் அப்புறம் அவ மடியில நாம் படுக்க என் மடியில அவ படுக்க அவ பாட அப்புறம் நாம் பாட இப்படியே பொழுது போன வரைக்கும் ஒரே கிளியிருப்பா இருப்பான் நீ செஞ்சு பாரு ஆ அந்த பக்கம் சந்தோஷம் வராது சாவுதான் வரும் இப்படி போட

வாழைப்பழம் இதுக்கு முன்னாடி வாழைக்காயு என்ன மாம்பழம் இத தன்னை கேட்ட இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டு இருக்க இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பயிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமட

தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சா இருந்தா ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை சென்றிருக்கீங்க சரி அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் சென்றிருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாய கிண்டது முதல்ல நான் கேட்கறது பதில் சொல்லுங்க என்றா வாங்கண்ண

உனக்கு ஏதாவது தெரியுதாடா இந்த சின்ன பிள்ளைல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலைங்கிறீங்க இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவு இல்ல உன்னையாவது கேத்துலான்னு பார்த்தா நீ அழுகிட்டு உட்கார்ந்து இருக்கீங்க மேடம் சாம்பிராணி தெரியுதாடா ஏன்டா என்ன குடிச்சி நாய் மாதிரி அழுகுற சொல்றா அப்படன் கொக்கம் மக்களை அழுதா விட்டுருவா சொல்றா ஏய் ஏய்

இது மறுபடிய இது மறுபடியும் இது இது என்னன்னு சொன்ன முழு புள்ள முழு புள்ளு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா மாற இது அர இப்போ காலே காலையா இப்போ காலையா எந்த

தம்பி உடம்பெல்லாம் என்ன திருதிருன்னு இதுக்கு முன்னாடி நான் அந்த பாத்தியா தம்பி ஏற்கனவே அக்கா தலை கூட பாக்காம தண்ணி ஏரியா பக்கம் தொலைச்சிடுவேன்

இந்து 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 ஓ நீ இங்கட பேச மாட்டேன் எனக்கு தெரியும் ஏன்னா எங்க அண்ணன் உன ரொம்ப திட்டிருக்காரு அந்த ஆளை எப்பவுமே அப்படிதான் மூடவாதம் பிடிச்சது அவருக்கு எஜுகேஷன் வேற கொஞ்சம் கம்மி என்ன மாதிரி படிச்சிருந்தா பரவாயில்ல கொஞ்சம் டீசெண்டா பேசிருப்பாரு ஆமா இவர் லண்டன்ல பிசினஸ் கிளாஸ்ல எம்பி ஏ படிச்சிருக்காரு எஜுகேஷன்ல இவர் காஸ்ட்லி எஜுகேஷன்ல நான் கம்மி இந்த நாயே ஆறாம் கிளாஸ்ல அஞ்சு தடவை ஃபெயில் ஆகியிருக்கு வாத்தியார் அடிச்சு நான் தான் பாஸ் பண்ண வச்சிருக்கேன் இன்னொரு விஷயம் என்ன நான் அம்மா மாதிரி சிகப்பு அவரை அப்புச்சி மாதிரி கருப்பு இதுல ஒரு பொறாம இதே முக்கியமான மேட்டர் முப்பத்தஞ்சு வயசாயும் பார்ட்டிக்கு கல்யாணம் ஆகலையா யாரும் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்காது என்ன எது வேணா சொல்லட்டும் ஆனா அத்தனை பேருக்கு முன்னாடி ஒன்ன திட்டினே அப்பவே அந்த ஆளை நான் வெட்டி இருப்பேன் ஊருக்குள்ள எங்க ரெண்டு பேரும் ராமலட்சுமணன் பேசிக்கறாங்க இப்ப நான் அந்தால வெட்டினேன் வை தம்பி உறவு ஒன்னால பிரிஞ்சிருச்சு ஊருக்குள்ள பேசிப்பாங்க அந்தால வெட்டறத பத்தி எனக்கு கவலை இல்ல இந்து ஆனா அதனால உனக்கு ஒரு பிரச்சனை வந்துட கூடாது பாரு உனக்கு ஏதா ஆச்சு நான் என்னால தாங்கிக்க முடியாதுமா அதனால தான் தூக்கி நரிவாளைய கீழ போட்டுட்டேன் bloody fool நீங்க அப்ப உள்ள ராமர் குளிக்கிறாரா இருடி உள்ள யார் இருக்காங்கன்னு தெரியாமலே சோப்போட வந்துட்டியா

மாசு பெ எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் சொன்ன போது எனக்கு இப்படி ஒரு தம்பி போறேன்டா ஆனா பம்பாய் காரி வந்து இறங்கனுடன் அவளை பார்த்த பாரு ஒரு பார்வை கரண்ட் கம்பத்த நாய் பார்த்த மாதிரி

விளம்பர கண்ணாடிகள் போட்டு விட்டு இப்பதான் சிறுநீர் டேய் இங்க கழிச்சறாத கழிந்து விடு பெரிய கம்பன் தம்பி தமிழ்ல தள்ளாடுறாரு அத வெய்யே அண்ணா சூப்பர் ஐடியா என்ன நீங்க எவ்வளவு பெரிய தைரியசாலி நீங்களே பேய் மாதிரி ஒரு உருவத்தை பார்த்து பயந்துட்டீங்கன்னா அந்த பாம்பே காரங்க மேல இது ஐடியா

முத்துிசுடி மரமா தேங்குறான் எங்க இறுக்கி கட்டி சொல்லு

கிலோ கரிய ஒரே கடில கடிச்ச எடுத்துட்டு மாதிரி எதிரில் உட்காந்து நீலி கண்ணீரா உண்மையிலேயே கடிச்சிட்டோம் நினைச்ச அழுகிறியா இல்ல நல்லா கடிச்சு வைக்கலன்னு நினைச்ச அழுகிறியா அமாவாசை கிருத்தின்னு சொல்லி உனக்கு வெறும் பருப்பு வெந்தய ரசம் வச்சு போட்டா இல்ல வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விரதம் பிடிக்கணும்னு சொல்லி வெறும் வயிற்றோட பட்டி போடனா நான் சாப்பிடனா நான் ஏன் உனக்கு நான் ஆக்கி போடல கொஞ்சம் ஏமாந்துருந்தா ஆத்து குதறிப்பிய அதென்ன எல்லா நாய்க்கு தொடக்கறி பிடிக்குது உனக்கு மட்டும் நெஞ்சுக்கறி பிடிக்குது படித்த ரீசன் டெல்மே இவ்வளவு திட்ட கொஞ்சம் கூட அசையாம அசைவப்படுத்துக்கீ நீ அத ஏன்பா திட்டுற பாவம் அது உண்மேல எவ்வளவு பாசம் வந்திருக்கு தெரியுமா எனக்கு எனக்குத்தான் தெரியும் துரத்துன்னு துரத்து உனக்கு அடிபட்டு தெரிஞ்ச உடனே சோறு தண்ணி கூட சாப்பிடாம அடுத்துக்கிட்டே படுத்துருக்கு எப்படி சாப்பிடும் மொத்தத்து இங்க இருந்தாலும் எடுத்திருக்கு ஒரு வருஷத்துக்கு அதுக்கு பசிக்காது ஆஹ் அண்ணா என்னண்ணா ரொம்ப கோமம் வர்றீங்க சட்டையா யாரு பின்ன இத அன்றாயிருங்களா அண்ணா நீ என்ன சட்டையார் வச்சிருக்கிறா

அப்படியே அந்த இடத்துல நின்னுது அதுக்கு காரணம் அந்த அம்மா புருஷ மேல வச்சு இந்த பக்தி அப்படி பொண்டாட்டினா அப்படி இருக்கணும் முடியும் நீங்களும் தான் பொண்டாட்டின் இருக்கீங்களே உங்க பேரை சொன்னாலே போதும் தரையில் இருக்கிற வாடி தம்பி கிடத்துக்குள்ள தேனா குதிக்குது இனிமே நான் கூப்பிட்ட உடனே நீ என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அத அப்படியே விட்டுட்டு வந்து என்னங்க மாமான்னு கேட்டுட்டு தான் போகணும் புரியுதா சரிங்க சொல்றீங்க எங்க போச்சு இந்த வேலைக்காரன் நாய்களை காணோம் என்ன சொரி எல்லாம் லைன் கட்டி போறீங்க தங்கச்சிக்கு இட்லி குடுப்ப அண்ணே எப்போ இட்லி ஜன்னல்ல தான் குடுப்பீங்க இன்னைக்கு என்ன வீட்டுக்குள்ள வேலை செஞ்சு மூணு மாசம் ஆச்சு அண்ணே தங்கச்சி இன்னும் முழுசா பார்த்த இல்ல அண்ணே ஆனா உடைச்சு வச்சப்பட்ட அண்ணே ஆ முழுசா பார்த்தா நீ என்ன பண்ணுவ டேய் வசப்படுறதுக்கு உணர்ச்சி எல்லாம் பண்ணிடுவ மகனே எப்பவும் போல தங்கச்சிக்கு ஜன்னல்ல இட்லி கொடுத்துட்டு கழுதிங்க படுக்கிறது போய் படுத்துங்க போடா போடா தங்கச்சிக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல மாப்பிளை பார்த்து அமெரிக்காவுல கல்யாணம் பண்ணி ஆப்பிரிக்காவில ஃபர்ஸ்ட் டைம் நடத்தி சைனாவுல பிரசவம் பார்க்கலான் இருக்க இந்த சொரி நாய்கள் லவ்ஸ் பண்ண பாக்குது